வணக்கம். என் பெயர் அ.சி.மகாபாலன். நான் ஸ்ரீ கோமதி அம்பாள் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் ஏழாம் வகுப்பு படிக்கிறேன். அதிகாரம் 51, தெரிந்து தெளிதல். அறம், பொருள், இன்பம், உயிரச்சம் நான்கின் திறம் தெரிந்து தேறப்படும். குடிப்பிறந்து குற்றத்தின் நீங்கி வடுபறியின் நாணுடையான் கட்டே தெளிவு. அரியகற்று ஆசற்றார் கண்ணும் தெரியுங்கால் இன்மை அரிதே வெளிறு. குணம் நாடிக் குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல். பெருமைக்கும் ஏனைச் சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைக் கல். ஆற்றாரைத் தேறும் ஓம்புக மற்றவர் பற்றிலர் நாணார் பழி. காதன்மை காந்த அறிவறியார் தேறுதல் பேதைமை எல்லாம் தரும். தேறான் பிறனைத் தெளிந்தான் வழிமுறை தீரா இடும்பை தரும். தேறற்க யாரையும் தேறாது தெளிந்தபின் தேறுக தேறப்படும். பொருள். தேறான் தெளிவும் தெளிந்தான்கண் ஐயுறவும் தீரா இடும்பை தரும். நன்றி.